ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, மாநில அரசு அலுவலர்கள் பெற்ற கடைசி மாத ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியமாக வழங்கப்படும். இவ்வாறு ஐம்பது சதவீதத்திற்கு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் வழங்குவதற்கு பணியாளர்களின் பத்து சதவீத பங்களிப்போடு ஓய்வூதிய நிதியத்திற்கு தேவைப்படும் கூடுதல் நிதி முழுவதையும் தமிழ்நாடு அரசே ஏற்கும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, ஐம்பது சதவீதம் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஆண்டுதோறும் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அரசு அலுவலர்களுக்கு வழங்கப்படுவதற்கு இணையான அகவிலைப்படி உயர்வு அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. மூணாவது விஷயம் என்னென்னா, ஓய்வூதியதாரர் இறந்துவிட்டால் அவர் ஏற்கனவே பரிந்துரைத்த குடும்ப உறுப்பினர்களுக்கு அவர் பெற்ற வந்த ஓய்வூதியத்தில் அறுபது சதவீதம் குடும்ப ஓய்வூதியமாக வழங்கப்படும். அவர் பெற்று வந்த ஓய்வூதியத்தில் அறுபது சதவீதம் குடும்ப ஓய்வூதியமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்த பாயிண்ட்டு நாலாவது, அரசு அலுவலர்கள் ஓய்வு பெற்ற போதும் அரசு அலுவலர்கள் ஓய்வு பெறும் போதும் பணிக்காலத்தில் இறக்க நேரிடும் போதும் அவரவரின் பணிக்காலத்திற்கேற்ப இருபத்தைந்து லட்சம் ரூபாய்க்கு மிகாமல் பணிக்கொடை வழங்கப்படும். அடுத்து அஞ்சாவது பாயிண்ட்டு, புதிய உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்பட்ட பின் ஓய்வூதியம் பெறுவதற்கான தகுதி பணிக்காலத்தை நிறைவு செய்யாமல் பணி ஓய்வு பெறும் அனைத்து அலுவலர்களுக்கும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் வழங்கப்படும். அடுத்தது கடைசி பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆறாவது பாயிண்ட்டு, பங்களிப்புடன் கூடிய ஓய்வூதிய திட்டத்தின், அதாவது கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம் கீழே பணியில் சேர்ந்து புதிய தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் செயல்படுத்துவதற்கு முன்னர் இடைப்பட்ட காலத்தில் ஓய்வூதியம் இன்றி பணி ஓய்வு பெற்றவர்களுக்கு சிறப்பு கருணை ஓய்வூதியம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை பற்றி ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.